வணக்கம் TamilExplore நண்பர்களே, நம்முடைய யூடியூப் சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பேசப்போகும் விஷயம் பலருக்கும் முக்கியமான ஒன்றாகும். புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா பெறுவது எப்படி? இது தொடர்பாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய சில முக்கிய தகவல்களையும் சட்ட விதிமுறைகளையும் இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். அனைத்து முக்கிய தகவல்களையும் தவறவிடாமல் தெரிந்து கொள்ளலாம். முதலில் புறம்போக்கு நிலம் என்றால் என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்வோம். புறம்போக்கு என்பது அரசுக்கு சொந்தமான நிலம், பொது பயன்பாட்டிற்கு உகந்த நிலம் என்பதை மட்டுமே குறிக்கும். பொதுவாக சாலைகள், நீர்நிலைகள், கோவில் நிலங்கள், மண்டபங்கள், குளங்கள் மற்றும் பூங்காக்கள் போன்றவற்றாக இருக்கும். தனிநபர் அல்லது நிறுவனங்களின் சொத்தாக ஒருபோதும் இருக்க முடியாது. சில பிரிவுகளின் கீழ் நிலத்தை பயன்படுத்தும் நபர்களுக்கு பட்டா வழங்கப்படும். அடுத்ததாக புறம்போக்கு நிலத்தின் நான்கு முக்கிய வகைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவது natham புறம்போக்கு. இது குடியிருப்புகளுக்கு அருகில் உள்ள அரசு நிலம் என்பதை குறிக்கும். இரண்டாவது வாட்டர் பாடி புறம்போக்கு, ஏரி, குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளை குறிக்கும். மூன்றாவதாக ஃபாரஸ்ட் புறம்போக்கு, இது பாதுகாக்கப்பட்ட காடுகளை குறிக்கும். நான்காவது கவர்மெண்ட் அசைன்டு புறம்போக்கு, அரசு திட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலங்கள் என்பதை குறிக்கும். எந்த ஒரு தனிநபருக்கும் இந்த நிலங்களில் உரிமை இல்லை. சில சட்ட விதிகளுடன் மட்டுமே பட்டா பெற முடியும். பலருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், புறம்போக்கு நிலத்திற்கு பட்டாவினை பெற முடியுமா? பொதுவாக அரசு விதிகளின்படி சில நிபந்தனைகளுடன் மட்டுமே புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா வழங்கப்படும். அது என்னென்ன நிபந்தனைகள் என்பதை பற்றி பார்ப்போம். அந்த நிலத்தை பத்து முதல் முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து பயன்படுத்தியிருக்க வேண்டும். பட்டா கோருபவர் மனைவாசல், வேளாண்மை அல்லது கட்டிடம் போன்றவற்றிற்கு அந்த நிலத்தினை பயன்படுத்தியிருக்க வேண்டும். உரிய ஆதாரங்கள், அதாவது விற்பனை சீட்டு, மின்கட்டண சீட்டு, வேறுபட்ட ஆதாரங்கள் ஆகியவற்றை வழங்க வேண்டும். நிலம் அரசு திட்டங்களுக்கு ஒதுக்கப்படவில்லை என்பதற்கான உறுதிப்படுத்துதல் வேண்டும். அடுத்ததாக பட்டா பெறுவதற்கான விதிமுறைகளை குறித்து பார்ப்போம். புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா பெற விசாரணை மற்றும் சட்ட நடவடிக்கைகள் இருக்கும். இதில் நீங்கள் பின்பற்ற வேண்டிய முக்கிய விதிமுறைகள் என்ன என்பதை பார்ப்போம். முதலில் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள் யார் என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். அந்த நிலத்தினை முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பயன்படுத்தி இருப்பவர்கள், வீட்டிற்காகவும் விவசாயத்திற்காகவும் நிலத்தினை உரிமையாக மாற்ற விரும்புபவர்கள், குடியுரிமை ஆதாரங்களை கொண்டுள்ளவர்கள். மேலும் விண்ணப்பிக்க முடியாத நிலங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அரசு திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலங்கள், நீர்நிலைகள், மலைப்பகுதிகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு பகுதிகள், பாதுகாக்கப்பட்ட கோயில் நிலங்கள், கல்வி நிறுவனங்களின் நிலங்கள் ஆகியவை விண்ணப்பிக்க முடியாத நிலங்களாக கருதப்படும். இப்போது புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா பெறுவதற்கான செயல்முறையை குறித்து பார்ப்போம். இதில் ஒன்று கூட தவறவிடாமல் பின்பற்ற வேண்டிய முக்கியமான அம்சங்களாகவே உள்ளன. முதலாவதாக விண்ணப்பிக்க தொடர்பு கொள்ள வேண்டிய அலுவலகங்கள் என்று பார்த்தால் வருவாய்த்துறை அலுவலகம், தாசில்தார் அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம் ஆகியவற்றை தொடர்பு கொள்ள வேண்டும். இதில் ஏதேனும் மேல்முறையீடு தேவைப்பட்டால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். அடுத்தபடியாக தேவையான ஆவணங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அடையாள ஆவணங்களாக ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, ரேஷன் அட்டை, மின்சார வரி ரசீது, குடிநீர் கட்டண ரசீது ஆகியவை பத்து ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றினை கொண்டிருக்க வேண்டும்.
மேலும் நிலம் தொடர்பான ஆதாரங்கள் என்று எடுத்துக்கொண்டால் நில வரைபடம், நில வரி ரசீது, நிலத்தை நீண்ட காலமாக பயன்படுத்தி இருப்பதை நிரூபிக்கும் ஏதேனும் ஒரு ஆதாரங்கள். மேற்படி விண்ணப்பிக்க வேண்டிய இடங்கள் என்று எடுத்துக்கொண்டால் தாசில்தார் அலுவலகம், வருவாய்த்துறை அலுவலகம், கிராம நிர்வாக அலுவலகம் ஆகிய அலுவலகங்களுக்கு நேரடியாக சென்றும் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் செய்ய தமிழ்நாடு இ சேவை இணையதளத்தில் patta request for government land விருப்பத்தை தேர்வு செய்தும் விண்ணப்பிக்கலாம். மேலும் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் வெப்சைட் மூலமாகவும் இதற்கு விண்ணப்பம் செய்யலாம். இதற்கு விண்ணப்ப கட்டணம் என்று பார்த்தால் முற்றிலும் இலவசமே. ஆனாலும் ஒரு சில கட்டணங்கள் விதிக்கப்பட வாய்ப்புள்ளது. நில அளவீட்டு கட்டணம், பணிமனை கட்டணம் ஆகியவை தேவைப்பட்டால் விதிக்கப்படலாம். அடுத்ததாக நில அளவீடு மற்றும் விசாரணை குறித்து பார்ப்போம். Tamil Nadu survey and settlement act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றின் படி நில அளவீடு செய்வது என்பது கட்டாயமான செயல்முறையாகும். மேலும் இந்த நில அளவீட்டின் முக்கிய அம்சங்கள் என்று பார்த்தால் விண்ணப்பம் தாலுகா அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட பிறகு ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் இந்த நிலத்தினை ஆய்வு மேற்கொள்வார். தாசில்தார் இந்த நிலத்தினை ஆய்வு செய்து அரசின் நிலமாக்கம் எல்லை என்பதை கண்டறிய வேண்டும். இதற்கு தேவையான தகவல்களை கிராம நிர்வாக அலுவலர் வழங்குவார். நில உரிமை பற்றி ஏதேனும் சந்தேகம் இருந்தால் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட் தன்னிச்சையாக முடிவெடுக்கலாம். இவ்வாறாக மேற்கண்ட சரிபார்ப்புகள் அனைத்தும் முடிந்த பிறகு நமது விண்ணப்பம் ஒப்புதல் பெற்றால் நமக்கு பட்டா வழங்கப்படும். அல்லது நிராகரிக்கப்பட்டால் நாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மறுபரிசீலனைக்காக விண்ணப்பம் செய்யலாம். இப்பொழுது சில முக்கியமான சட்ட விளக்கங்களையும் கவனிக்க வேண்டிய சில விஷயங்களை குறித்து பார்ப்போம். தமிழ்நாடு என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து மற்றும் ரெண்டாயிரத்தி பத்தின் படி அரசு நிலங்களை தனிப்பட்ட முறையில் பயன்படுத்தினால் சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம். தவறான ஆவணங்கள் வழங்கினால் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். புறம்போக்கு நிலங்களில் சட்டவிரோத கட்டிடங்களை கட்டினால் அரசு இடிப்பு செய்யலாம். இது மாநில அரசின் விதிகளின் அடிப்படையில் மாறுபடும். சட்டவிரோதமாக பட்டா பெற முயற்சித்தால் அபராதம் விதிக்கப்படும். மேலும் அந்த நிலங்கள் மீட்கப்பட்டு கட்டுமானங்கள் இடிக்கப்படும். இதில் எச்சரிக்கை என்று எடுத்துக்கொண்டால் அரசு நிலங்களை சட்டப்பூர்வமாக உரிமை பெறுவது மட்டுமே பாதுகாப்பானது. தவறான ஆவணங்களை பயன்படுத்தினால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். முக்கிய குறிப்பு என்று பார்த்தால் அனைத்து அரசு புறம்போக்கு நிலத்திற்கும் பட்டா வழங்கப்படாது. அரசு அதிகாரிகள் நில ஆய்வு செய்த பிறகே இறுதி முடிவினை மேற்கொள்வார். அடுத்ததாக இந்த செயல்முறைகளில் பொதுவாக ஏற்படும் பிரச்சனைகள் குறித்தும் அவற்றிற்குரிய தீர்வுகளை குறித்தும் பார்ப்போம். முதல் பிரச்சனை, நில உரிமை தெளிவாக இல்லை என்றால் தாசில்தார் ஆஃபீஸில் பழைய லேண்ட் ரெக்கார்ட்ஸ், அதாவது சிட்டா மற்றும் அடங்கல் ஆகியவற்றை சேகரித்து சரிபார்க்கலாம். ஒருவேளை உங்களது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டால் மறுபரிசீலனை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட் ஆஃபீஸில் செய்யலாம்.
உங்கள் நில அளவீடு தாமதமாகிறது என்றால் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஆர்டிஐ ஆக்டை பயன்படுத்தி உங்களது நிலவரத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். முறைகேடாக நிலம் பிறருக்கு மாற்றப்பட்டிருந்தால் நீதிமன்றத்தை அணுகி உங்களது உரிமையை கோரலாம். நண்பர்களே, புறம்போக்கு நிலத்திற்கு பட்டா பெறுவது குறித்த இந்த காணொளி உங்களுக்கு உதவியாக இருந்ததா? மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மேலும் பயனுள்ள தகவல்களை பெற TamilXplore சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மேலும் ஒரு பயனுள்ள காணொளியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.